நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நுகர்வோர்களின் நலன் கருதி அனைத்து துறையின் முதல்நிலை அலுவலர்கள், தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகள் ஆகியோர்களுடன் 2023ஆம் ஆண்டிற்கான நான்காவது காலாண்டு நுகர்வோர் குறைதீர் கூட்டமானது நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய தலைமையில் நாளை பிற்பகல் 3:30 மணிக்கு நடைபெற உள்ளது. அதேபோல பொது விநியோக திட்டம் தொடர்பான கோரிக்கைகளை தெரிவிக்க விரும்பக்கூடிய நுகர்வோர்கள் மேற்படி கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய மனுக்களை அளிக்கலாம். இந்த கூட்டத்தில் குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல் அல்லது பெயர் நீக்கம் செய்தல், முகவரியில் மாற்றம் செய்தல் மற்றும் புதிய குடும்ப அட்டை அல்லது நகல் அட்டை கோரும் மனுக்கள் பெற்று உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மேலும் கைபேசி எண் பதிவு அல்லது கைபேசி எண்ணில் மாற்றம் செய்தலுக்கான மனு பெற்று உடன் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் காலாண்டு நுகர்வோர் குறைதீர் கூட்டமானது நாளை பிற்பகல் 3:30 மணிக்கு கலெக்டர் ஆஃபீஸில் நடைபெறத்துக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு ரேஷன் கார்டு சம்மந்தமான ஏதாவது குறைகள் இருக்குது அல்லது அதில் ஏதாவது திருத்தம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த கூட்டத்தில் பங்கு கொண்டு உங்களுடைய மனுக்களை அளிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு உடனடி தீர்வு காணப்படும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. தேவை இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.